நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
என்னங்க இவனை பார்த்தீங்களா? வர வர இவன் நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன என்னன்னு கேட்டாலும் ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறான்.
ஆமாம், நானும் தான் கவனிக்கிறேன். அவன் நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை, பார்த்துக்கோ. சொல்லி அது கவனமாக வளர்த்து சொல்லிட்டேன். நானும் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன பண்ணாலும் எனக்கு தெரியாது சொல்லிட்டேன். உடனே தான் கேட்பேன்.
எதுக்குங்க கோவப்படுறீங்க? நான் என்ன பண்ணுங்க?
நீ ஒன்றும் பண்ணலை தான், ஆனால் நீ வீட்டில் இருந்து பிள்ளைய கவனி நான் 1008 தடவை சொல்லிட்டேன். ஆனால் நீயும் ஆஃபீஸ்க்கு போறா, அப்போ பிள்ளைய யார் கவனிப்பா? அவளும் கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சு, அவளும் போயிட்டா. அவனை யார் கவனிப்பா? சோறு கொடுத்தியா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சானா, என்ன ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றான், ஏதாவது தெரியுதா?
ஏங்க நானும் காலையில் எழுந்திரிச்சு எல்லாரும் செஞ்சு வச்சு தான் போகிறேன். வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்களா, அவங்களே சொல்லிட்டு தான் போகிறேன்.
சரி, வீட்டில் வேலைக்காரங்க இருந்தாலும் நம்ம இருக்கிற மாதிரி வராதுல்ல.
சரிங்க, கோவப்படாமல் இந்த பீஸா எடுத்து சாப்பிடுங்க. நான் போய் டீ காஃபி போட்டு வரேன்.
இல்லை, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகல, நீ மெதுவாகவே செய்யி. இவன் வரட்டும், இவன்கிட்ட நான் பேசணும்.
ஏங்க அவன் எங்கேயோ ஆஃபீஸ்க்கு வேலையை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட் எடுக்க போகிறேன் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவன்கிட்ட போய் என்ன பேச போறீங்க? பேசாமல் இருங்க, பையனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அவன் பாஸ்போர்ட் எடுக்கட்டும், வெளிநாடு போட்டோம், அதுக்காக பேசாமல் இருக்க முடியுமா? பேச வேண்டிய விஷயங்களை பேசித்தானே ஆகணும். இந்த பீஸா வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீ ஃபர்ஸ்டே எடுத்துட்டு போ. என்னது இது டைரி? இவன் டைரி மாதிரிலாம் இருக்கு, இங்கே எதுக்கு வச்சுட்டு போனா? இது இவன் டைரியாச்சே. இவன் டைரி படிச்சாருன்னா அவ்வளோதான், கதை கந்தலாயிரும்.
என்னங்க சொல்லுங்கங்க, எதுக்கு வந்தீங்க இப்போ நின்றுட்டு இருக்கீங்க?
ஏட்டி பயமாலாம் இருக்கு, பேசாம இரு, இல்லாட்டி நீ சொல்லு.
நான் சொல்லணுமா? அப்படியா? வீட்டுக்கு போகலாமா?
வேண்டாம் தாயி, மலை ஏறிடாத, கொஞ்சம் மலை கீழே இருக்கு. மாமா மாமா வா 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 பாலா, உட்கார் வா. என்ன சாப்பிட்றீங்க? வாமா வந்து உட்காரு. ஸ்கூலில் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? டீச்சர் வேலையில் எப்படி கஷ்டமா இருக்கா எப்படி?
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
அப்படியா? எதுக்கு வீடு தேடி வந்திருக்கீங்க? மாமா, அது ஒன்றில் ஒரு விஷயம் பேசணும். என்ன விஷயம்?
அண்ணா அண்ணி இல்லையா?
உன் அண்ணி உள்ள போயிருக்கா.
அப்படியா? என்ன சாப்பாடு செஞ்சீங்க?
இப்போ அதுவா பேச வந்தோம். இப்போ சாப்பிட ரொம்ப முக்கியம். வாயை மூட்டி. மாமா, இவன் வந்துட்டானா? இன்னும் வரலையே, அவனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவன்கிட்ட பேசுனியா? இன்னும் இல்லை மாமா, அதான் யுவனை பார்க்க தான் வந்தேன். அக்கா கொஞ்சம் கூப்பிட்றீங்களா? உட்காரு உட்காரு, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். இல்லை மாமா, நீங்கள் இங்கேயே உட்காருங்க, நான் கூப்பிட்றேன். அக்கா அக்கா வா, பாலா வந்திருக்கேக்கா, வா சீக்கிரம்.
அட்டடே பாலாவா, எப்படா தம்பி வந்தா?
நான் இப்பதாக்கா வந்தேன்.
இத்தனை நாளா நீ எங்க போன? வீட்டு பக்கமே ஆளை காணோம். சாப்பிடியா இல்லையா? எப்படி அழைச்சு போயிருக்க? அது ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்துல இவ்வளோ பிரச்சனை. என்ன வசந்தி, எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் நீ. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. ஸ்கூலெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்க? சம்பளம் வாங்கினிய? என்னமோ சம்பளம் இவங்க கொடுத்த மாதிரி தான் சம்பளம் வாங்கினேன்னு கேட்பாங்க. சம்பளமெல்லாம் வாங்கிட்டேன். என்ன பாலா, சம்பளமெல்லாம் கரெக்டாக செலவு பண்றீங்களா? கடன் வாங்கி எதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம், நீ கொடுத்து கொடுத்து வச்சிருக்கா கடன் வாங்கிருக்கு. அட போக்கா, நானே அவ சம்பளத்தை வச்சு தான் ஓடிட்டு இருக்கா காலத்தை.
ஏன்டா அப்படி சொல்றா? நான் போன மாசம் 5000 போட்டுவிட்டேன், என்ன பண்ண?
பாவி மக்கா, எப்படி பொழந்து கட்டிட்டா பாரு.
5000 ரூபாயா? அடப்பாவி மனுஷா, எப்படியெல்லாம் என்கிட்ட பேசி பேசி பணத்தை வாங்கி என்னத்தை பண்ணான்னு தெரியலையே. வீட்டுக்கு வரட்டும்.
இவ வேற வாயை பழக்கிறா. கடவுளே, எங்க வந்தாலும் நம்மளுக்கு வில்லங்கம்.
என்னி, நீங்க 5000 கொடுத்தீங்களா? ஆமாம்மா, போன மாசம் தான் கொடுத்தேன். வீட்டு வாடகை கட்ட காசு இல்லைன்னு சொன்னானே, அதனால தான் கொடுத்தேன். வீட்டு வாடகை கட்ட காசுல நீங்க கொடுத்தீங்களா? ஏமா வசந்தி, உனக்கு தெரியாதா?
வாயை கொஞ்சம் மூடுறிய. போன மாசம் 5000 ரூபாய்க்கு பட்டுச்செல்லாம் எடுத்தில்ல, அது இந்த காசுல தான் எடுத்த.
அப்படியாங்க, சாரிங்க, தெரியாம கேட்டுட்டேன்.
எங்க இருந்தா நம்மளுக்கு இப்படி வாய்க்குதுங்களோ தெரியல.
ஆமாங்க அண்ணி, ஆமாங்க அண்ணி, சொன்னாரு. போன மாதம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கன்னா சம்பளம் போட. நான் கொஞ்சம் லீவ் அதிகமாக எடுத்துட்டேன். பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லீவ் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால கொஞ்சம் சம்பளம் கம்மியாக போட்டாங்க. ஏன் இங்கே வர வேண்டியதானே? ஏன் இங்கே வரவே மாட்டீங்க?
ஏக்கா, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நீ ஏன் இப்படி இழைச்சு போயிட்டா? சாப்பிட்டியா இல்லையா?
வீட்டு வேலை இருக்குல்ல, வீட்டு வேலை யார் செய்வா? நான் உட்காந்துட்டு இருந்தா படுத்துட்டு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா? காசு தன்னப்போல பேங்க் அக்கௌண்ட்ல வந்துருமா?
ஏண்டா பாலா, நான் இங்க குத்துக்கல் மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கேன். என்ன ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டியா? உங்க அக்கா தான் வந்ததுலேருந்து விசாரிச்சுட்டு இருக்கா. மாமா, உங்களை விசாரிக்கிறது ஒன்று தான், அக்கா விசாரிக்கிறது ஒன்று தான். நீங்களும் தான் இழைச்சு போயிருக்கீங்க. ஆமா, கேட்டதுக்கு அப்புறம் சொல்லு. என்ன ஒட்டுமொத்த குடும்பமே இங்க உட்காந்துருக்கீங்க? எப்போ வந்தீங்க நீங்க எல்லாரும்? வாடா மாமனே, உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க போனா?
வா யுவன், டீ காஃபி போட்டு தரட்டா? போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
இல்ல மம்மி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்களாம் சாப்பிட்டோம். பீஸா செஞ்சு வச்சிருக்கேன், போய் பீஸா சாப்பிடு போ.
அக்கா, பீஸாவா? அப்ப எங்களுக்கு கொடுக்காம உன் பையனுக்கு மட்டும் கொடுத்து வச்சிருக்கியோ?
டேய், நீங்க வருவீங்க எனக்கு தெரியாதுல்ல, இவனுக்கு மட்டும் தான் செஞ்சேன். என்னி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
எதை பத்தி பேச போறாங்கன்னு தெரியலையே.
வாப்பா யுவன், நல்லா இருக்கியா? என்ன எங்க போயிருந்தா இவ்வளோ லேட்டா வர வீட்டுக்கு?
அத்தை நல்லா இருக்கீங்களா? அத்தை, நான் ஒரு வேலையை போயிட்டு வந்தேங்க. அத்தை, பசங்களை கூட்டிட்டு வரலையா?
இல்லப்பா, அவங்க கொஞ்சம் வேலையா இருக்காங்க, அதனால நாங்கள் மட்டும் தான் வந்தோம்.
யுவன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்பா சொல்லுங்கப்பா. யுவன் வர வர நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. என்ன பண்ணிட்டு இருக்கா? எங்க போற எங்க வரேன்னு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. நேற்று ஃபுல்லா வீட்டில் ஆளை காணோம், எங்க போனா? அப்பா உங்களுக்கு தெரியாத என்ன இருக்கு? நான் இந்த பாஸ்போர்ட்டுக்காக தான் அலைஞ்சிட்டு இருக்கேன். என்னம்மா பக்கத்துல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
இல்லை யுவன், உனக்காக நான் எதுவுமே செய்யாம போயிட்டேன்ல, ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கேன். நீ எப்படி அழைச்சு போயிருக்கியா இல்லை குண்டாயிட்டேன்னு பார்க்க வந்தேன்.
ஏம்மா அதெல்லாம் நான் நல்லா இருக்கேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
இல்லை, கொஞ்ச நாள் உன்னை சரியா பார்க்கறது இல்லையா? நானும் ஆஃபீஸ் போயிட்டு நைட் தானே வரேன். இப்போதான் உன்னை முழுசா பார்க்குறேன்.
ஏம்மா நான் நல்லா இருக்கேன். ஏம்மா என்னம்மா ஆச்சு? பாச மலையில பொங்கிட்டு இருக்கா?
நீ எப்பவுமே எனக்கு குழந்தைதாப்பா.
சரி சரி, உன் மகனுக்கு முத்தம் கொடுத்தது போதும், கீழே இறங்கு.
ஆமா, என் மகனுக்கு முத்தம் கொடுக்குற நான் கொஞ்சுறேன். உங்களுக்கு பிடிக்காது, நீங்களும் கொஞ்சுங்க. அண்ணி, பல பிரச்சனை உங்க ஃபேமிலிக்குள்ள போயிட்டு இருக்கு, என்ன தெரியுமா?
என்ன வசந்தி சொல்றா? என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
அண்ணா, அது ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம ஏங்க சொல்லுங்கங்க, வாய் மூடிட்டே இருக்கீங்க.
மாமா அது ஒண்ணும் இல்லை மாமா, நம்ம அபி இருக்கால.
அபிக்கு என்னாச்சு? அபி நல்லா தானே இருக்கா? காலையில கூட ஃபோன் பேசினே.
அக்கா அதை சொல்ல வரலக்கா, நம்ம அபியோட நாத்தனார் இருக்கார்ல. ஆமா ஜெனி இருக்கா. ஜெனிக்கும் இவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்காவோ அவங்க வீட்டில்.
என்ன சொல்ற?
ஆமாக்கா, ஜெனி வந்து இவனை விரும்புறாளாமா, அதனால அவங்க அப்பா அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. கல்யாண பேச்சுவார்த்தை அவங்க வீட்டில் போயிட்டு இருக்கு.
இதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். என் பிள்ளைய கொடுத்துட்டு நாங்கள் வருத்தப்பட்டது பத்தாதா? நீ என் மவனையும் கொடுத்துட்டு நாங்கள் வருத்தப்படணுமா? அந்த வேலைக்கு இடம் இல்லை.
ஆமா பாலா, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? மாமா யுவன் தான் மாமா சொன்னா. யுவன் நீ சொல்லுப்பா, என்ன நடக்குதுங்க? என்ன விஷயம்? என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
இவன் என்ன ஆச்சு? இவன் என்ன பிரச்சனை சொல்லு.
மா என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கம்மா, அக்காட்ட கேட்டுக்கோங்க. எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைம்மா, என்னையும் ஆள விடுங்க. நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேம்மா, மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை பேச வைக்காதீங்க.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
பாலா என்னாச்சு பாலா? வசந்தி நீ சொல்லு, என்னாச்சு?
மாமா அது ஒன்றும் இல்லை மாமா, நம்ம அபியோட வீட்டில் வந்து அபி விரும்புறதுனால அபி இவனை தான் கட்டுவேன்னு நிற்கிறாளாம்மா. 2 நாளாக சாப்பிடலையா, ரூமை விட்டு வெளியே வரலையாமா. அதனால வந்து அவங்க அபியோட ஹஸ்பண்டும் வந்துட்டு இவனை கட்டுறதுக்கு எப்படின்னு தெரியல மாமா. அவங்க வீட்டில் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல, எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் என்கிட்ட. இங்கே பார் வசந்தி, நான் இதுக்கு ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன். என் பையன் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாரிச்சு அவன் லைஃப் அவன் பார்க்கட்டும், அவ்வளோதான் சொல்ல முடியும். இனி எவளையும் கட்டுறதா நான் ஐடியால இல்லை. என்னி என்னமோ நான் சொன்ன மாதிரி கோவப்படுறீங்க, சொன்னவங்க கிட்ட போய் கோவப்படுங்க.
சரி பாலா, இதை பத்தி யார்ட்டும் சொல்லிட்டு இருக்காதீங்க, வெளியில யார்ட்டும் இதை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க, நான் அப்படின்ட்டு பேசிக்கிறேன்.
காலையில கூட பேசினேங்க இந்த பிள்ளைகிட்ட, ஒரு வார்த்தை சொல்லலை பாருங்க. என்ன அப்படி நெஞ்செழுத்தோ இவ்வளவு தெரியல.
ஏங்க, இப்ப நடை கட்டுங்க, அவங்க வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் பொறுமையா இரு. அவளும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கா. சும்மா தன்னை போல தடாபடான்னு எதுவுமே செய்யக்கூடாது. பொறுமையாக தான் செய்யணும். மாமா, பார்த்து செய்யுங்க மாமா. எதுவாக இருந்தாலும் இவனுக்கு பிடிக்குதான்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க மாமா. இவனுக்கு பிடிச்சா மட்டும் இந்த கல்யாணத்தை வைங்க மாமா.